எல்லாருக்கும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Tractor Wheel சேனலுக்கு என்ன Tractor sales வந்துட்டுன்னா Mahindra 475 DI Bhoomiputra மாடலுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க அந்த டிராக்டர் டீல்ஸு என்னென்னு பார்ப்போம். இந்த Mahindra 475 DI model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு சவுண்டும் கிடையாதுங்க. கீர் பாக்ஸு, கிரவுண்ட் எல்லாமே உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷன்லங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் ஒரு Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475 DI Bhoomiputra இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு மாயவரத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை உங்களோட டிராக்டரையும் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோங்க. இந்த Mahindra 475 paper condition உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,95,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் இன்னும் Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.